சென்னை நந்தம்பாக்கத்தில் முதியோர் இல்லம் கட்டுவதற்காக வாங்கப்பட்ட மூன்றாயிரத்து நூற்று நாற்பது சதுர அடி நிலத்தில் இரவோடு இரவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அலுவலகம் அமைத்ததாக கூறி பெண் ஒருவர் தர்ணாவில் ஈடுபட்டார். வாடகை கட்டிடத்தில் சுமார் இருபது ஆண்டுகளாக முதியோர் இல்லம் நடத்தி வந்த குஞ்சம்மாள் தாமஸ் சொந்த கட்டடம் கட்டுவதற்காக வங்கிக் கடன் பெற்று இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இடம் வாங்கியுள்ளார். அந்த இடத்தை சர்வேயர் மூலமாக கடந்த வாரம் அளவீடு செய்தபோது திமுக மற்றும் விசிகவினர் இடையூறு செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அங்கிருந்த சிறிய கட்டிடத்தின் பூட்டை உடைத்து அதனை விசிக கட்சி அலுவலகமாக மாற்றியதாக புகார் தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் பாலாஜின்றவங்க கிட்ட மூவாயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு நான் இங்கே வாங்கியிருக்கேன் முதியோர் இல்லம் கட்டுறதுக்காக. நான் என்னால் உடனே கட்ட முடியல, லேட் ஆயிடுச்சு. சரி, இப்போ இதை கட்டலாம்னு இதுல வந்துச்சுன்னா நாங்கள் அது லாஸ்ட் வந்து கூட அளக்கலாம்னு சொல்லி அளக்க வந்தோம்னா அவங்க அளக்கவும் இல்லை. அவங்க பார்த்தா அவங்க விசிகே கட்சி ஆரம்பித்து கொடியெல்லாம் வச்சு பிரியாணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. எங்கள் அனுவாதம் இல்லாமல் பூட்டை உடைச்சிட்டு. அதான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், எங்களுக்கு இந்த இடம் வேணும். முதிய முதலமைச்சர் அதுக்காக எங்களுக்கு உதவி பண்ணணும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.